நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. குறிப்பாக திருச்சியில் வட மாநிலத்தவர்கள் அதிகம் வசிக்கும் நடுகுஜிலி, பெரிய கம்மாள தெரு, சின்ன செட்டி தெருக்களில் வண்ணப் பொடிகளை தூவி கொண்டாடி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசனிடம் கேட்கலாம். வணக்கம் இளவரசன், திருச்சியில் ஹோலி பண்டிகை எவ்வாறு கொண்டாடப்பட்டு வருகிறது? இது குறித்தான விரிவான விவரம்.
கண்டிப்பா ஸ்ரீதர், இந்தியாவில் கொண்டாடப்படும் பண்டிகைகள்ல வந்து ஹோலி பண்டிகை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மார்ச் மாதம் கொண்டாடப்படும் இந்த விழா வந்து வட மாநிலங்கள்ல குளிர்காலத்தை முடிந்து கோடை காலத்தை, அதாவது வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில வந்து புராணத்துல வந்து இரணியன் தன் மகன் பிரகலாதனை கொல்வதற்காக தனது சகோதரி ஹோலிகாவின் மடியில் அமர வைத்து தீமூட்ட செய்தார். அதனால் விஷ்ணுவின் அருளால் பிரகலாதன் மீண்டும் உயிர் பெற்ற நாள் தான் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த ஹோலிகா வந்து தீயில் வந்து மாண்டதால் வந்து தர்மம் வென்றது என்பதை வெளிக்காட்டும் விதமாக இந்த ஹோலி பண்டிகை வந்து நாடு முழுவதும் இன்று உற்சாகம் கொண்டாடப்பட்டு வரும் வேளையில திருச்சியில மலைக்கோட்டை பகுதியில வந்து வடமாநிலத்தில் அதிக பேர் வச்சுக்கிறாங்க. குறிப்பாக வந்து சின்ன செட்டி தெரு, குஜிலி தெரு, ஜாபர் தெரு, பொன்னகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் மாறி வண்ண பொடிகளை தூவி தங்கள் உடல்களிலும் பூசி மகிழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர். மேலும் சிறுவர்கள், இளைஞர்கள் என பல்வேறு தரப்பினரும் மிக உற்சாகமாக தமிழர்களுடன் இணைந்து இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவது திருச்சியில் வந்து மிக மகிழ்ச்சியாக அவர்கள் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர்.
தகவலுக்கு நன்றி இளவரசன்.